புருஷன் பிஆர்பி பசு ஓட்டியா மழக்க டம்மு டும்முன்னு கீரை போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிரியா. அப்படிலாம் இருந்துட்டாலும் இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் ஹரிச்சந்திரா மயான சிறப்பாக நடைபெறும். நாடகத்தில் நடிப்பேசை வந்த நடிப்பேசை தின்னல் நடிப்பேசை புள்ளலை கூடிய நமது ஹரிச்சந்திரா நாடகம் மட்டுமில்லை, சத்தியவான ஹரிச்சந்திரா நாடகம், அதுக்கிணையாக நமது வள்ளித்திரும நாடகத்திலே பவளக்கொடி நாடகத்திலே மற்றும் அதுக்கிணையாக பார்த்து மரியாதைக்குரிய அன்பு மாமையே திருப்பண நடிகர் மையே நமது மண்ணின் மைந்தர் மையே நடிப்பேசை வேந்தன் தஞ்சாவூர் மாணவன் கண்டெடுத்த MKM சமயக்கர் பெருமடியை அரிச்சந்திரா காட்டுவார்கள். அதுக்கிணையாக நாடகத்தை இன்னிசை வாணி இன்னிசை குயில் இன்னிசை தன்னலைக்கூடிய பாசமிகு எனது அன்பு சகோதரி மையே நமது மதுரை மாணவன் போற்றக்கூடிய மேகலா அவர்கள் மணியிலே சத்திரமல்ல நடிகை காத்துள்ளார்கள். அதுக்கிணையாக இந்த நாடகத்தில் அவருக்கென்று பார்த்தா பாட்டுக்கென்று அவருக்கென்று பார்த்தா பாட்டுக்கென்று அவரா என்று பேசக்கூடிய பாட்டுக்கு மரியாதை கூறி எனது அன்பு அப்பா மையே எஸ்பி கோட்டை மாணவ கண்டெடுத்த SM Kalimuthu அன்பப்பா ஒரு மணிலே சத்தியக்கு தடி காத்துள்ளார்கள். நடிப்பேச நாயகன் நடிப்பேச தண்டல் நடிப்பேச புயங்களை கூடிய பாச மரியாதை கூறி அன்பப்பா மையே SS Muniyasamy அம்பப்பா ஒரு மணிலே விஸ்வாமித்தர் வீரபாகு மற்றும் காலநாடி காத்துள்ளார்கள். அதுக்கிணையாக நாடகத்தில் 6 மணி கலையரசு 6 மணி பெண்பாட்டு சக்கரவர்த்தி அலையக்கூடிய பாச மரியாதை கூறிய அன்பு அப்பா மையே நமது கள்ளிக்குட்டி மாணவ கண்டெடுத்த VM சீமான் அவர் மணியிலே 6 மணியும் பின்பாட்.
படிக்காத ஏழைக்கோ பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். படிக்காத ஏழைக்கோ பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். தந்தாகினோ என்று சொன்னவர்க்கு வாழ்விலே உண்டாகும் சுகமென்ற திருமந்திரம். தந்தாகினோ என்று சொன்னவர்க்கு வாழ்விலே உண்டாகும் சுகமென்ற திருமந்திரம். கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணி கேட்டவே உன்னை கண்டது.
போதும் வடிவழகா. கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செல்வேன் உன்னை கண்டது போதும் வடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்தே இனி வளர்ந்திருக்கும் மறுவருந்தே. மனதில் இருக்கும் குருமுருகா, மருத மரத்து வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா.
பாலே பேலே பலே கைத்தட்டிய ஒரே ஒரு நல்ல உள்ளத்துக்கு மட்டும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். அதுக்கு இந்த நாடகத்தின் கோடியடி குமரன் கொட்டுமரசு வேந்தலை கூடிய பாசத்து மரியாதை கூறிய எனது அன்பு மாமா மையே நமது தமிழ்நாடு நாடக சங்கத்திலே பல பல மாணவர் உருவாக்கி கொண்டிருக்கும் தமிழ்நாடு நாடக சங்கத்தின் தலைவர் மைய அன்பப்பா நமது மானாமதுரை அருகாமுள்ள அரச குல மாணவர்கள் நடத்த டிவி ஜெயம் அவருடைய அன்பு மாணவர் மைய இடைப்பட்டி மாணவர்கள் நடத்த அன்பு மாமா PV Kannan அன்பு மாமா அவர்களிலே மிருதங்கம் டொப்பி அண்ட் டோலாக். ஆமாங்க. ஓஹோ, ஆமா ஆமா, பஸ்ஸ போட்டு தூக்கியா. ஓஹோ, ஆமா ராஜா, ஆஜாயா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. பலே பலே, அருமையான வாசிப்பு. கைத்தட்டிய நாடக ரசிகர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த அன்றைக்கு அந்த வணக்கம் தெரிந்து கொண்டு
உங்கள் முன்னால் பபுனாக நடித்துக் கொண்டிருக்கும் தம்பி சைக்கிள் ஜாகிரன் அவர்களுக்கு பேர் சொல்லவில்லை, 101 ரூபா அன்பளிப்பு அளித்து பெருமை பிடித்துள்ளார்கள்.
அம்பளிப்பு வணங்கிய பாசமிகு அன்பு அப்பா அவர்களுக்கும் இணை சார்பிலும் இணை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம அம்மைக்கே நம்ம கிராமத்தை வந்து ஒத்த ரூபா வாங்கினா கூட எனக்கு பெருமை தான். ஆமா, இந்த பட்ட இப்படிப்பட்ட மண்ணில் மிதிச்சதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு. கண்டிப்பான முறையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கிணையாக இந்த நாடகத்தின் பலவாத்திய புகழ் பலவாத்திய கலைஞர்களுக்குரிய பார்க்க மரியாதை கூறி எனது அன்பு மாமா மையே இடையப்பட்டி மாணவ கண்டெடுத்த PVM Saravana உபரியிலே ஆடும் பல வாத்தியங்கள். போட்டு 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 அரைக்காடு போட்டு சாமி. ஆமாராஜா, இல்லையா குறைஞ்சிருச்சு பேட்டிலோவா?
ஆமையா. அருமையான வாசிப்பு. கைத்தட்டிய நாடக ரசிகர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கத்திருத்து கொண்டு அதுக்கு இணையாக இந்த நாடகத்திற்கு எங்களுக்கெல்லாம் சிறந்த முறையில் ஒரு தாய் தந்தையமாக வழங்கக்கூடிய பாசு மரியாதைக்குரிய அன்பப்பா மையே வயல் செடி மானம் கண்டெடுத்த அன்பப்பா
VSK.
VSK செல்வம் அன்பப்பா மணிலே சி அண்ட் தாளம். பலே பலே பலே. அதுக்கு இணையாக இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் செட்டமம் தமக்கென்று ஒரு வெற்றி பரிசு கொண்டிருக்கக்கூடிய தாசு மரியாதை கூறிய எனது அன்பண்ணாமையே வெள்ளிக்குறிச்சி மாணவ கண்டெடுத்து ஸ்ரீமுருகன் ரேடியோஸ் உரிமையாளர் சந்திரன் சந்திரன் பாட்டு போடுங்க. பலே பலே. உண்மைக்கே நம்ம கல்யாணத்துக்கு சரி, காது கூத்துக்கு சரி, ஆறுதல் மாலுக்கு சரி, சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்றாமன் தமக்கென்று ஒரு வெட்டி பரிசு கொள்ளக்கூடிய வெள்ளிக்குறிச்சி மாணவன் கண்டெடுத்த எனது அன்பண்ணாமைய ஸ்ரீமுருகன் ஆடியோஸ் அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என சார்பிலும் என்னை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்திற்கு கொள்வோம். நம்ம செட்டுக்கெல்லாம் சோற கை தட்டுங்க. ஆமா, என்ன பூரா கிறுக்க உட்காந்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் கை தட்டுனீங்க. ஏன்னா இப்படிப்பட்ட செட்டு அமைச்சதுக்கு எங்க அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கணும். ஆமா, இந்நேரத்திலேயே ஆனா அவங்களுடைய வேலை கடினமான வேலை. ஏன்னா நான் இங்கிட்டு காத்துட்டு போனேன், அங்கிட்டு இங்கிட்டு காத்துட்டு போனேன். முக்கியமான விஷயம் என்ன ஒரு விஷயம்னா, எங்க பெரியப்பாவும் செட்டு வச்சிருக்காரு, ரேடியோ செட்டு. எங்க பெரியப்பாட்ட சொல்லுவேன், பெரியப்பா ஊரு ஊருக்கு செட்டு போடுற, நல்லா சேர்த்து வை சித்தப்பா, சேர்த்து வை சித்தப்பான்னு சொல்லுவேனே. எங்க சித்தப்பா சேர்த்து வச்சிருக்காரு, நிறைய சேர்த்து வச்சிருக்காருனே. ஊரு ஊருக்கு பொம்பளை சேர்த்து வச்சிருக்காரு.
ஏய், எதை சொல்ற.
ஆமா, அதே மாதிரி சீரியல் செட்டா நெட்டா கட்டியிருப்பாரு, ஒரு லைட்டு கூட எரியாது. ஏன்? அது யாரும் பொருதி விடல, அதனால எரியல, வேற வழி இல்லை. அதுக்கு நியாய எங்களுக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கும் சாப்பாடு ஏற்பாடு செய்து விழா கமிட்டியாளர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்றைக்கு அந்த வணக்கத்துக்கு ஏன்னா எத்தனை கிராமங்களுக்கு போயிருக்கோம். நம்ம கிராமத்துல இன்னைக்கு நாட்டுக்கோழி கறி அருமையாக சாப்பாடு பரிமாறினேன். என்னை பெற்ற ஆத்தாமார்களுக்கு மிகப்பெரிய நன்றி, மிக்க சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு நியாய நாடகத்தின் அமைப்பாளமாகி சென்றமும் தமக்கென்று ஒரு வெற்றி சொல்லக்கூடிய ஹரிச்சந்திரா நாடகம், வள்ளித்திரமான நாடகம், பவளக்கோடி நாடகம், சத்தியவான் சாவித்திரி நாடகத்திலே தமக்கென்று ஒரு வெற்றி பெற்று சொல்லக்கூடிய பார்க்க கூடி நமது மண்ணின் மைந்தமாகி நமது தஞ்சாவூர் மாணவன் போற்றக்கூடிய பிரபல திரைப்பட நடிகருமாகி என் அன்பு மாமா MKM சமயக்கருப்பு ராஜ்ய நடிகர் அன்பு மாமா அவர்கள் நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஹரிச்சந்திரா, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காளிகாத்த கருப்பு, துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு, பாசி பருப்பு.
எந்த கடையில வாங்க வியாபாரம் பாக்குறியா?
அடுத்த வருஷத்துல நாடக சீசன் நம்ம ஊர்ல வியாபாரம் பார்க்க விட்டுருவேன். ஆமா, அது போக இந்த கான்ட்ராக்ட் மட்டும் இல்ல மாமா, விறகு வெட்டுற கான்ட்ராக்ட், கம்மா வெட்டுற கான்ட்ராக்ட், கம்பி கட்டுற கான்ட்ராக்ட், கொத்தனார் கான்ட்ராக்ட், எந்த ஒரு கான்ட்ராக்டா இருந்தாலும் அன்பு மாமா சமயக்கருப்பு அவர்கள் நாடுபடி உங்களுக்கு பொறுப்பாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு எங்கள் போன்ற கலைஞர்களை யூடியூப் வாயிலாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் சென்றமும் தமக்கென்று ஒரு வெற்றி பெற்றக்கூடிய பார்க்க முடியாத என அன்பு மாமா MKM சமயக்கருப்பு ஹரிச்சந்திரா நாடகம் எல்லாரும் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க சொல்லிக்கொண்டு கிட்டி பெல் பட்டனை அடிக்கிருங்க ஒரு அமுக்கு. அவருடைய காரணத்தினால நாடகத்தின் ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடனை ஒய்யாரி என்று அழைக்கக்கூடிய பாசத்துக்கு மரியாதைக்குரிய மிதனமால் புகழ் எனது அன்பு சகோதரி, என் கூட பிறந்த அன்பு தங்கச்சி மையே நமது மதுரை தாண்டி திருச்சி மாநகரம் போன்றக்கூடிய கே தரணி ஸ்ரீ அவர்கள் மடியிலே டான்ஸ் கமிக்காடி காத்துக் கொண்டுள்ளார்கள்.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பார், எந்த புலவனும் அவளை தான் நினைப்பார். எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பார், எந்த புலவனும் அவளை தான் நினைப்பார். எந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே இவள் வார்த்தையில் தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
என்னப்பா தம்பி, உனக்கு உட்கார இடம் கிடைக்கலையா? இப்படிதான் மேடையில் வந்து உட்காரு, நல்லா இருப்ப.
பண்ணிருக்கோம்ல.
அப்ப
தப்பு.
அந்த முடிக்கல என்ன நீங்க? சரிங்கப்பா, மன்னிச்சுக்கங்க. ஆமா, அதுக்கு உங்கள் முன்னால் பப்புனா எடுத்துக் கொண்டிருப்பவன் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, உங்க குடும்பத்தில் ஒருவருமாகி என்னை வளர்த்த ஆளாய் கொண்ட அன்பு தெய்வம். நான் ஒருவாய் கஞ்சி குடிக்கிறேன் அன்பு வாத்தியார் தான் காரணம். தமிழ்நாடு நாடக சங்கத்திலே பல பல மாணவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் நமது மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் உள்ள நல்லூர் மாணவர் போட்டக்கூடிய டி வி முத்துவேல் அவர்களுடைய அன்பு மாணவனும், மதுரை சிந்தாமணி அருகாமையில் உள்ள விராதனூர் சேர்ந்த சத்யா நகர் மாணவர் போட்டக்கூடிய NSP cycle Jackson உங்கள் முன்னால் பப்புனாலும் மற்றும் பல வரிகள் நடிக்க காத்து கொண்டுள்ளேன். கைத்தட்டிய நாலே நாலு நல்ல உள்ளத்துக்கு மட்டும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம். யார் யாரும் கைத்தட்டா பார்த்தீங்கன்னா காசு வெட்டி போடுவீங்க மடப்புறத்துக்கு உள்ள போய்
பக்கம் தாண்டா.
பக்கந்தே. ஆமா, அந்த கைத்தட்டியே பாசத்துக்கு மேலான எனது அன்பு ரத்த சொந்த அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிந்து கொண்டு உங்களிடம் இருந்து பிரியா விடைபெறுகிறேன். என்னை போன்ற ஒரு பப்புனை நீங்க எல்லாரும் பார்க்கணும்னா எனது இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்றேன். அது தம்பி ஆனந்தராசு. ஆமா, என்னை போன்ற பப்புனை நீங்க எல்லாரும் பார்க்கணும்னா எனது இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்றேன். எல்லாருமே மறந்துடாம ஃபாலோ பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. ஜாக்சன் சைக்கிள் இங்கிலீஷ்ல போடுங்க, எனது இன்ஸ்டாகிராம் ஐடி வரும். அல்லது சைக்கிள் ஜாக்சன் தமிழ்ல டைப் பண்ணுங்க. ரெண்டு ஐடி இருக்கு. இன்னொரு ஐடி 10K followers இருக்கும். அந்த ஐடி போயிருச்சு. தண்டால பாவி எவனா பிளான் பண்ணி விட்டாங்க. ஆமா, மீண்டும் ஒரு ஐடி ஓபன் பண்ணிருக்கேன். இப்பதான் 1K followers அடிக்க போகுது. எல்லாருமே எனது ஐடியை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிற பொன்னான வாய்ப்பினை வழங்கிய அன்பு கிராமத்தார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் வளர்த்திருந்து கொண்டு டான்ஸ்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாம்மா.
டான்ஸ்கார புள்ள கொஞ்சம் வெளியில் வா வா. ஆஹா ஆஹா ஆஹா
காத்திருக்கு உனக்கு தாமா.
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்படி வாம்மா வாம்மா
வா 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 வா.
சீக்கிரம் வாம்மா.
சீக்கிரம் வா வா.
பட்டுன்னு வாம்மா.
அடடே கொஞ்சம் வெளியில் வா வா.
இளைஞர்கள் எல்லாம் காத்திருக்கு உனக்கு தாமா. 10 மணிக்கு ஆரம்பிப்போமா?
10 மணிக்கு ஆரம்பிப்போமா?
10:30 மணிக்கு முடிச்சிருவோமா?
எங்க முடிச்சு போடுது?
அடி வாம்மா வாம்மா சீக்கிரம் வாம்மா.
வா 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 வா. சீக்கிரம் வா வா.
பட்டு வாம்மா.
அதுக்கு வா வா.
வாமா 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 பட்டுன்னு கிளம்பி வாமா. வாமா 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 பட்டுன்னு கிளம்பி வாமா வாமா வாமா.